Thirumanam ஆன பின்பு எப்படித்தான் பழகிக் கொண்டாளோ சத்தியமாய்த் தெரியவில்லை. யார் எத்தனைதான் காயம் செய்தாலும், யார் எத்தனைதான் கண்ணீரை தந்தாலும், எதுவும் நடக்காதது போல் ஒரு புன்னகை மூலம் அத்தனையையும் கடந்து செல்வதற்கு அந்த ஒற்றை புன்னகை ஒவ்வொரு முறையும் உணர்த்தி விடுகின்றது அவளின் கண்ணியமான வளர்ப்பு முறை எத்தகையது என்பதை. பாவம் அவள் பழகிக் கொண்டாள். திருமதி ஆன பின்பு தினம் தினம் பழி போடும் உறவுகளுடன் பதிலேதும் சொல்லாமல் வாழ்வதற்கு.
மாளிகை மாடங்களும் மலத்தூவிய மஞ்சங்களும் தாய் வீடு போலில்லை, அங்கு தாலாட்ட ஆளில்லை. தாய் வீடு போலில்லை, அங்கு தாலாட்ட ஆளில்லை. கோயில் தொழும் தெய்வம் நீ என்று நான் காண வேறில்லை. நானாக நான் இல்லை தாயே, நல்வாழ்வு தந்தாயே நீயே. பாசம் ஒரு நேசம், பாசம் ஒரு நேசம், கண்ணார கண்டான் உன் சே. நானாக நான் இல்லை தாயே, நல்வாழ்வு.